ஒரு கதை சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கணும். பெர்ஃபெக்ஷன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஸ்வகர்மா தொழிலாளி தான் உதாரணம்னு ராஜராஜ சோழன் சொல்லியிருக்காரு. ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல பெரிய கோயில் கட்டுறாரு. நீங்க இப்பயும் போய் பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல மேல வரைக்கும், கீழ இருந்து மேல வரைக்கும் நந்தியா உட்கார்ந்துருக்கும். பாத்திருக்கீங்களா? கோயில் கோபுரம் வரைக்கும் மேல உச்சி வரைக்கும் நந்தி சிலை அமர்ந்த நிலையில, நந்தி அமர்ந்த நிலையில சிலைகள் நிறைய இருக்கும். ஒரே ஒரு சிலை மாத்திரம் கீழே இருக்கும், தரையில ஒரு மூலையில இங்க வச்சிருப்பாங்க. இன்றைக்கும் அது இருக்கு. அந்த நந்தி சிலை வந்து அங்கே இருக்கு. நமக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு நந்தி சிலை கோபுரத்துல இருக்கிறதுனால சின்னதா தெரியும். ஆனா அந்த தரையில இருக்கிற அந்த சிலை பக்கத்துல நின்னீங்கன்னா நம்ம உயரம் இருக்கும் அந்த நந்தி, என் உயரமே இருக்கும். ஆனா மேல அதை ஏத்தி காமிக்கிறதுனால, உச்சத்துல இருக்கிறதுனால அது சின்னதா தெரியுது, அவ்வளவுதான். அப்ப ராஜராஜன் ஒரு முறை கோவிலுக்கு வந்து அந்த சிற்பி, அந்த ஸ்தபதி இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டானா, எல்லாமே மேல ஏத்திட்டீங்க, இது ஒரு நந்தி மாத்திரம் கீழே இருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு. அப்போ அந்த ஸ்தபதி சொன்னாராம் மன்னன்ட்ட, இதுல வந்து ஒரு சின்ன ஒச்சம் இருக்கு ராஜா அப்படின்னு. ஒச்சம் இருக்கா, என்ன எங்க ஒச்சம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க மன்னன் தானே, கண்டுபிடிங்க பாக்கலான்னு இருக்காரு. ஏன்னா மன்னனுக்கு வந்து சிற்ப வேலை செய்ய தெரியாது, ஆனா சிற்ப சிற்பத்தை பத்திர அடி அடிப்படை அறிவு இருக்கு அவருக்கு. அவரை சுத்தி சுத்தி வந்திருக்கிறார், நந்தியா எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கிறாரு, தட்டி பார்த்திருக்காரு, எந்த குறையும் தெரியல. ஒரு குறையும் இல்லையப்பா, ஒரு தோஷம் இல்லையே, நல்லா தானே இருக்கு, ஏன் வந்து இங்க இப்படி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறப்போ இவர் அந்த எது குறைன்னு சுட்டி காமிச்சிருக்காரு ஸ்தபதி. பாருங்க இந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காமிச்சிருக்கிறாரு. அதை பார்த்த உடனே பார்த்துருக்கு, நான் வளைச்சு வளைச்சு பாக்குறேன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா தேடுறேன், எனக்கு எந்த குறையும் தெரியல. ஆனா இந்த இந்த நந்தீஸ்வரர் மேல உச்சியில கோபுரத்துல வைக்க போறீங்க, தரையில இருந்து பார்த்தாலே இந்த குறை தெரியல, மேல கோபுரத்துல இருக்கிற நந்தியில இருக்கிற குறை யாருக்குப்பா தெரியும் அப்படின்னு கேக்குறப்ப அந்த ஸ்தபதி சொன்னாரா, எனக்கு தெரியும் மகாராஜா அப்படின்னு சொன்னாராம். எனக்கு தெரியும் அதுல குறை இருக்குன்னு, அந்த ஒரு சின்ன குறை கூட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் அதை வந்து ஒதுக்கிட்டேன், அதனால பெர்ஃபெக்ஷன். அப்போ ராஜராஜன் இதை கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டின்படி கோவில்ல பணி செய்கிற எல்லா ஊழியர்கள், பணியாளர்கள், அந்த பூசாரிகள், அர்ச்சகர்கள் எல்லாருக்கும் இது மன்னனுடைய கஜானான்னு சொல்லுவோம், பொக்கிஷதாரம், அதுல இருந்து சம்பளம் வரும். மன்னன் தான் இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, முதலாளி அப்படின்னு சொல்லலாமா? சம்பளம் கொடுக்குறவர் முதலாளி. அந்த ஸ்தபதி இருக்கார்ல, அந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்தவர், ஒரு சின்ன நந்தீஸ்வரர் ஒச்சம் இருக்குன்னு சொன்ன அந்த விஸ்வகர்மா இருக்காரு, அவருக்கு மாத்திரம் மன்னன் முதலாளி இல்ல, சிவபெருமான் தான் முதலாளி. அதனால அவருக்கு சம்பளம் சம்பளம் கூடவோ குறைச்சோ அதை பத்தி இல்ல, கோவில்ல என்ன உண்டியல் வருமானம் வருதோ அந்த கோவில் உண்டியல்ல இருந்து சிவபெருமானுடைய பணம் அதை எடுத்துதான் அந்த ஸ்தபதிக்கு சம்பளமா கொடுப்பாங்கன்னு குடவாயில் ராஜேந்திரன் ஒருத்தர் கல்வெட்டுல ராஜராஜனுடைய கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறார். அப்போ எவ்வளவு புகழ் வாங்கிய ஒரு சமுதாயமாக விஸ்வகர்மா இருந்தது என்பதற்கு இது உதாரணம்.